அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவில் இப்போ S I R பணி தேர்தலை முன்னிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை முன்னிட்டு தமிழ்நாடு, மேற்கு வங்கம், புதுச்சேரி உள்ளிட்ட அனைத்து மாநிலங்களும் நடந்ததுன்னு நமக்கு நல்லா தெரியும். இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்றது முதன் முதலியாக வந்தபோது பீகாரில் கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம் வாக்காளர்களை நீக்கினாங்க. அதற்கு அடுத்தபடியாக மேற்கு வங்கத்தில் இதற்கு கடுமையான எதிர்ப்பு. அந்த மாநில முதலமைச்சர் செல்வி மம்தா பானர்ஜி அவர்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தாங்க. எங்கள் மாநில உரிமை பாதிக்கப்படும், மக்கள் நீக்கப்படுவாங்க அப்படின்னு. தமிழ்நாட்டிலையும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி S I R பணிகளை கடுமையாக எதிர்த்தது. அதற்காக வழக்கும் தொடுத்தது. நேற்று அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அதனுடைய வரைவு அறிக்கை நேற்று அந்தந்த மாநில தேர்தல் ஆணையங்கள் வெளியிட்டுள்ளது. இதில் ஒரு என்ன ஒரு விந்தையான செய்தி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மேற்கு வங்கத்தில் அருகாமையில் இருக்கின்ற வங்காள தேசத்திலிருந்து புலம்பெயர்ந்து அதிகமாக மேற்கு வங்கத்தில் நுழைந்து விட்டனர், இஸ்லாமியர்கள் பல பேர் நுழைந்து விட்டனர் என்று இந்திய ஒன்றியத்தில் பலர் குற்றச்சாட்டு வைத்தபோது, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியினர் குற்றச்சாட்டு வைத்தபோது, அதற்காக நாங்கள் S I ஆரை ஆதரிக்கிறோம் என்றனர். இப்போது வந்திருக்கிற இறுதி வரைவு வாக்காளர் அறி அறிக்கையின்படி மேற்கு வங்கத்தில் S I R பணிகளில் மூலமாக நீக்கப்பட்டோர் எண்ணிக்கை கிட்டத்தட்ட அறுபது லட்சம். அந்த மாநில மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட ஏழு விழுக்காடு மட்டுமே. ஆனால் தமிழ்நாட்டில் S I R பணிகள் ஊடே நீக்கப்பட்டோர் எண்ணிக்கை கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு லட்சம், கிட்டத்தட்ட ஒரு கோடி. அருகாமையில் எந்த நாட்டிலிருந்தும் புலம்பெயர்ந்து லட்சக்கணக்கானோர் தமிழ்நாட்டுக்கு வர வர வந்தது கிடையாது. இங்கு தேர்தல் நான்கு கட்டமாக ஐந்து கட்டமாக மேற்கு வங்கத்தில் நடப்பது போல நடப்பது கிடையாது. அமைதி மாநிலம் தமிழ்நாடு ஒரே கட்டமாக நடந்து முடிந்துவிடும். இதே மேற்கு வங்கத்தில் ஒவ்வொரு முறையும் தேர்தல் நடக்கும்போது பதட்டமான பகுதிகளை கண்டறிந்து மூன்று கட்டமாக நான்கு கட்டமாக சட்டமன்ற தேர்தலை நடத்துவார்கள். அவ்வாறு இருக்கின்ற மேற்கு வங்கத்தில் வெறும் அறுபது லட்சம் வாக்காளர்களை கண்டறிந்து நீக்கியுள்ளனர். ஆனால் அமைதி மாநிலமான இந்த தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு கோடி பேரை நீக்கியுள்ளனர் இந்த தேர்தல் ஆணையத்தினர். இதுதான் நாம் எழுப்பிய மிகப்பெரிய ஐயம். ஆரம்பத்திலிருந்து இந்த ஐயத்தை தான் நாம் ஏற்படுத்தி வருகிறோம். இது ஸ்பெஷல் இன்டென்ஷன் ரிவிஷன் கிடையாது. இது இங்கு இருக்கின்ற தொடர் வாக்காளர்களை நீக்கிவிட்டு புலம்பெயர்ந்து வந்த இந்திக்காரர்களுக்கு வாக்கு செல்லு வாக்கு அளிக்கக்கூடிய ஒரு செய்தி என்று நாம் மீண்டும் மீண்டும் குறிப்பிட்டு வருகிறோம். இப்போது தொண்ணூற்றி ஏழு லட்சம் வாக்காளர்களை நீக்கியதாக தேர்தல் ஆணையம் குறிப்பிடுகிறது. இந்த தொண்ணூற்றேழு லட்சத்தில் கிட்டத்தட்ட பாதி பேர், ஐம்பது லட்சம் நம்ம கணக்கு வச்சுக்கிட்டாலும் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தேர்தல் வாக்கு செலுத்திருப்பாங்க இல்லையா? அவர்கள் அனைவருமே போலி வாக்காளர்களா? அந்த தேர்தலை நீங்கள் என்ன செய்ய போறீங்க? நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்தது. அந்த தேர்தலை நீங்கள் என்ன பண்ணுவீங்க? தொண்ணூற்றேழு லட்சம் போலி வாக்காளர்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த தேர்தலுக்கு என்ன யார் பதில் சொல்லுவது? அது உண்மை உண்மையான வாக்காளர்களா? உண்மையான வாக்காளர்கள் செலுத்தி தான் தேர்தல் வெற்றி நீங்கள் பெற்றீங்களா என்ற கேள்வி வருது இல்லையா? இதே போல தானே மேற்கு வங்கத்துக்கும் புதுச்சேரிக்கும் பொருந்தும். புதுச்சேரியில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் பேர் நிற்கிறாங்க. புதுச்சேரியில் வாக்காளர் எண்ணிக்கையே ஏழரை லட்சம் தான். அதில் ஒரு லட்சம் பேர் நிற்கிறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, புதுசாக நீங்கள் வந்து யார் யாரெல்லாம் விடுபட்டிருக்கீங்களோ தகுந்த ஆவணங்களை கொடுத்து சேர்த்துக்குங்க அப்படின்றாங்க. பீகாரில் கடந்த ஆண்டு கடந்த முறை S I R பணி பணியில் கிட்டத்தட்ட எழுபது லட்சம் பேர் எண்பது லட்சம் எண்பது லட்சம் மக்கள் நீக்கப்பட்ட போது அவர்கள் அனைவரும் புலம்பெயர்ந்து போய்விட்டனர். பலர் புலம்பெயர்ந்து போய்விட்டனர். அதனால் அவர்கள் நீக்குகிறோம் என்ற காரணத்தை சொன்னது இந்த தேர்தல் ஆணையம், இந்திய தேர்தல் ஆணையம். சரி, அப்படியே வைத்து கொண்டாலும் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு கோடி பேரை நீக்கியுள்ளார்கள். எத்தனை இத்தனை பேர் புலம்பெயர்ந்து சென்றார்களா? தமிழ்நாட்டிலிருந்து மக்கள் புலம்பெயர்ந்து வேறொரு மாநிலத்துக்கு சென்று வேலை செய்கின்றனரா? அல்லது தமிழ்நாட்டிற்கு புலம்பெயர்ந்து வேறொரு மாநிலத்திலிருந்து இங்கு வந்து வேலை செய்கிறார்கள் என்ற கேள்வி வருது இல்லையா? தமிழ்நாட்டில்தான் அதிகப்படியான இந்திக்காரர்கள் வேலை செய்கிறார்கள். புலம்பெயர்ந்து அஸ்ஸாம், மேற்கு வங்கம், பீகார், ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட இந்திக்கார இந்தி மாநிலங்கள் பெரும்பான்மையானோர் இங்கு தமிழ்நாட்டு உட்பட தென்னிந்திய மாநிலங்கள் அதிகம் வேலை செய்து வருகின்றனர். ஆனால் தமிழ்நாட்டில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவு ஒரு கோடி பேர் நீக்கப்பட்டதுக்கு என்ன காரணம்? தமிழ்நாட்டில் புலம்பெயர்ந்து சென்று விட்டார்களா? இல்லை இருபத்து நான்கு இவர்கள் அனைவரும் வாக்கு செலுத்தவில்லையா என்ற அடிப்படையான கேள்வி எழுகிறதல்லவா? இதை தான் நாம் அடிக்கடி குறிப்பிட்டு வருகிறோம். இது தமிழர்களுக்கான அடையாளத்தை, தமிழர் வாக்குரிமையை பறிக்கும் செயல், இந்திக்காரர்களுக்கு வாக்கை அளிக்கும் செயல் என்று திரும்ப திரும்ப கூறி வருகிறோம். இப்போது புதுச்சேரி அரசும் தமிழ்நாட்டு அரசும் செய்ய வேண்டியது ஒன்று தான். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் இந்த சிறப்பு வாக்காளர் திருத்த சட்டத்தை ஆன பணியை நிறுத்தி வைக்க வேண்டும். இப்போது எடுக்கப்பட்டதை அதை நிறுத்தி வைத்துவிட்டு இதற்கு முன்பு நடந்த நடந்ததைப் போல வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நடத்த வேண்டும். தேர்தல் முடிந்த பிறகு வேண்டுமானால் மாநில தேர்தல் கட்டுப்பாட்டில் நீங்கள் மறுபடியும் ஒரு சீர்திருத்தத்தை நடத்தி கொள்ளுங்கள். போதுமான கால அளவு கொடுத்து, போதுமான பணியாளர்களை வைத்து, அவர்களுக்கு மன உளைச்சல் இல்லாமல், மக்களுக்கு மக்களை அலைகழிக்காமல் நிதானமாக தேர்தல் ஆணையம் இந்த சிறப்பு முகாமை நடத்தி கொள்ளட்டும். நாம் ஆரம்பத்திலே கேள்வி எழுப்பதுதான், இந்த ஒரு மாத காலம் எதற்கு, ஏன் இவ்வளவு அவசர அவசரமாக இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை நடத்த வேண்டும் என்ற கேள்விதான் நாம் கேட்டு வந்தது. அதற்கான விடை இப்போது தெரிந்துவிட்டது. இது தமிழர்களுக்கான வாக்கு செலுத்தும் உரிமையை மீண்டும் மீண்டும் பறிக்கும் என்பதை நமது கருத்தாக இங்கு பதிகிறோம். தமிழ்நாட்டு அரசும் புதுச்சேரி அரசும் இந்த ஸ்பெஷல் இன்டென்ஷன் ரிவிஷனை நிறுத்தி வைத்து தேர்தல் முடிந்த பிறகு மீண்டும் புதிதாக கண புதிதாக கணக்கெடுத்து பிறகு விடுபட்டவர்களையும் புலம்பெயர்ந்து தமிழ்நாட்டிலிருந்து சென்றவர்களையும் இறந்தோர் பட்டியலை புதிதாக மேற்கொள்ள வேண்டும் என்பதே நமது கருத்து. இது இரண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த ஸ்பெஷல் இன்டென்ஷன் ரிவிஷன் தொடர்ந்து நடைபெற்று இதன் மூலமாக தேர்தல் நடத்தப்படுமே ஆனால் தமிழர் உரிமை உரிமையாக முற்றாக பறிக்கப்படும். தமிழர் வாக்கு அரசியல் கேள்விக்குறியாகும். தமிழர் மண்ணில் தமிழர் வாக்கினை தமிழ் அரசியலை தமிழர் தேர்ந்தெடுக்க முடியாது என்ற நிலையை ஏற்படும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.